திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சித்தையன்கோட்டை பேரூராட்சி பகுதிகளில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு இ. பெரியசாமி அவர்கள் நியாய விலைக்கடை மற்றும் நூலக கட்டிடத்தினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் உடன் ஆத்தூர் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், செயற்குழு உறுப்பினர் நடராஜன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காங்கேயன், வட்டாட்சியர் முத்துமுருகன், மாவட்ட கவுன்சிலர் பாஸ்கரன், பேரூராட்சி மன்ற தலைவர் போதும் பொண்ணு முரளி, துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசைன், நகர செயலாளர் சக்திவேல், வக்கீல் மரைக்காயர், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் முகமது ரஃபிக், தலைமை நிலைய எழுத்தாளர் அப்துல் கரீம், துப்புரவு ஆய்வாளர் அபுபக்கர், தூய்மை பணி மேற்பார்வையாளர் விஜயா, மின் பணியாளர் ஜெயராஜ், கிளை நூலக அலுவலர்கள் வாசுகி சிவகுமார், லக்ஷ்மி, திமுக மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ரேஷன் கடை, விருதுநகர் ரேஷன் கடையை இங்கே பொருள்கள் பெறுவதற்காக புதிதாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமாக தேவையான ஒன்று தான். அதைத்தான் நம்முடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய பேரூராட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர் மற்றும் நம்முடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளிவாசல் நிர்வாகிகள், நம்முடைய மரக்காரர்கள்லாம் இந்த பகுதியிலே திறந்து வைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். துணைத் தலைவர் உட்பட கவுன்சிலர்களும் அது கட்ட வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த முழு நேர ரேஷன் கடை இந்த பகுதியில் கட்டப்பட்டிருக்கிறது. இது மிகுந்த பயனுள்ளது. காரணம்.